ரொம்ப ஈஸியாக இது பேச்சுலர் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பீட்ரூட்டு கூட்டு, அதுக்கு மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரண்ட் வந்து எடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பைத்தம்பருப்பு. பைத்தம்பருப்பில் செஞ்சாதான் அது கொஞ்சம் ஒரு வழவழப்பு இருக்கும். அதோட சேர்த்து அந்த கூட்டோடைய டெக்ஸ்சர் நல்லா இருக்கும், டேஸ்ட்டு. ஸோ வந்து பைத்தம்பருப்பு நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பைத்தம்பருப்பு வேணுமோ ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பைத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பூண்டு வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து சேர்த்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அது மசியணும், அதுலேயே நல்லா குக் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் தக்காளி வந்து சேர்த்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழுத்த பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பழுத்த பச்சை மிளகாய் நல்லா காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இந்த தக்காளி வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ரசம் வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ தக்காளி ரசத்துக்காக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சேர்த்துட்டு கல் உப்பு கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா பட்ரு சேர்த்துட்டோம்னா நம்ம ஒரு ரெண்டு விசிலில் நல்லா குழஞ்ச நம்மளுக்கு வந்து மசிகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மசிகிற மாதிரி இது வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஸோ இப்போ வந்து கல் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு, பட்டர் தேவையான அளவுக்கு வந்து கல் உப்பு, தேவையான அளவுக்கு கல் உப்பு. ஸோ அதுக்கப்புறம்
இதை மிக்சியில் போட்டு போ இது பண்ணி போடுவாங்கள்ல பீட்ரூட்டு.
என்னது ம் அது வேற, அது வந்து பைசஸ்லாம் சேர்ப்பாங்க.
ம்
அது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்தி. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பார்ட் ரெசிபி கிடையாது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ்லேருந்து சப்பாத்திலேருந்து பரோட்டாலேருந்து இட்லி தோசைலேருந்து எல்லாமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். பட்டர் வந்து எடுத்துக்கிறேன். பட்டர் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். பட்டர் வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் வந்து சேர்க்கணுன்னா சேர்த்துக்குங்க. ஆயில் வந்து ஒரு ட்ராப் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து பட்டர் எடுத்திருக்கேன். நல்லா வந்து சாஃப்டாக குக் ஆகும். ஸோ அதுக்காக தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பருப்பு இந்த வெஜிடபிள் நம்ம சேர்த்துருக்குறோம் இல்லையா பீட்ரூட்டு. ஸோ பீட்ரூட்டில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பட் அதுக்காகவே நான் வந்து பீட்ரூட் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு விசிலுக்கு அப்புறம் வந்து ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடுவோம். ஸோ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இது ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பீட்ரூட்டு ரெடி ஆகட்டும். கேரட் வந்து இன்னைக்கு விட்டமின் ஏ பி சி தான் நம்மளுக்கு வீட்டில் செய்கிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் இல்லை, ஸோ கேரட்டும் பீட்ரூட்டும் மட்டும்தான். ஸோ அதனால் கேரட் வந்து பொரியல் பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. அடுப்பு வந்து ஆன் பண்ணிவிட்டு இரும்பு சட்டி தான் வச்சுருக்கேன். இரும்பு சட்டியில் ஆயில் வந்து சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து பட்டரும் சேர்த்துக்கிறேன்.
பட்டர் எதுக்கு?
எனக்கு பிடிக்கும், நான் சேர்க்குறேன்.
ம்.
ஸோ அதனால தான் பட்டர் எதுக்கு அப்படின்ற ரீசன் இல்லை, சும்மா ஒரு கால் டீஸ்பூனுக்கு வந்து சேர்க்குறேன்.
இல்லை, கேரட் அல்வா கில்வா பண்ணுறேன் காட்டின்னு
கேரட் அல்வா உங்களுக்கு அல்வா மைண்ட் செட் இருக்குதோ.
ம்.
ஸோ வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். எப்பவுமே லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையே சேர்த்துக்கிறேன். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிற கருவேப்பிலை, அதனால அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வந்தீங்கன்னா வாஷ் பண்ணிங்க. கருவேப்பிலை கொஞ்சம் கூடப்பில் சேர்த்துக்கிறேன். சிம் பண்ணிக்கலாம், ஏன்னா பட பட படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால சிம் பண்ணிட்டு இப்போது கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், உளுத்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன். ஏன்னா வெங்காயம் போட்டுட்டு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்க்கலாமான்னு இல்லை, ஏன்னா அது வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம சேர்த்துட்டோம்னா கருகிடும். ஸோ அதனால தான் இந்த வந்து பொரியலுக்கு வந்து நம்ம இப்படி தான் சேர்த்தாகணும் கம்பல்சரி. அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கேன். கேரட்டு பொரியல். ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு எடுத்துருக்கேன், ஒரு கால் டீஸ்பூன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேம் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் ரைஸ் வச்சுட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு நம்ம அதை லைட்டாக வந்து இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் சேர்க்குறதெல்லாம் சேர்த்துக்குங்க. நான் சேர்த்துட்டதுனால சொல்கிறேன்லாம் இல்லை, ஏன்னா ஃபஸ்ட்டே ஆயிலில் வந்து நம்ம ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சு, அதில் வந்து சேர்த்தோம்னா நம்மளுக்கு உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் வந்து கருப்பாயிடும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து சேர்க்குறேன்.
இரும்பு சட்டிலையும் நான் ஸ்டிக்லையும் செய்கிறதுக்கு என்ன வித்தியாசம்?
இரும்பு சட் இரும்பு சட்டியில்
செய்கிற சாப்பாடும் நான்ஸ்டிக்கில் செய்கிறதும் என்ன?
ம் இரும்பு சட்டியில் செய்கிறது வந்து இது முன்னோர்கள் பயன்படுத்தினது. இரும்பு சக்தி கிடைக்கும் உடம்புக்கு. ஐயோ இரும்பெல்லாம் பேசுகிறேன் நான் என்ன சொல்கிறது, அப்படிலாம் இல்லை. நாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா குக் பண்ணிட்டு நம்ம வேற பாத்திரத்துக்கு வந்து உடனே சேஞ்ச் பண்ணிடணும். நாஸ்டிக் ஃபேன்லேயே வந்து வைக்கக்கூடாது. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சட்டி காலத்துக்கும் வந்து யூஸ் ஆகும், சரிங்களா?
எந்த சட்டியில் சாப்பிட்லாம்?
நாஸ்டிக் ஃபேன் வந்து பட் அந்த கோட்டிங் போயிடுச்சுனாவே பிளாக் கோட்டிங்கு கோட்டிங் கொடுத்துருப்பாங்க, அதை போயிடுச்சுனாவே யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அது வந்து லைஃப் வந்து கம்மி தான். ஆனால் இந்த இதுக்கு வந்து லைஃப் அதிகம்.
ம்.
ஸோ அதே மாதிரி தான் நம்ம எதை குக் பண்ணி குக் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி பாத்திரமும் ஆரோக்கியமான பாத்திரம் எது வேணுமோ அது சாப்பிட்டுக்கலாம். ஈய பாத்திரத்தில் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்டீல், அப்போ அதுக்கு முன்னாடி மண் பாத்திரம் தான் செய்வாங்க. மண் பாத்திரம் இரும்பு பாத்திரம் தான். ஏன் உங்களுக்கு இந்த டவுட் திடீர்னு?
இல்லை, நான் கேட்குறேன்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைம்ல சிம் பண்ணிட்டு ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் இதை கட் பண்ணி எடுத்துருக்கேன். ரெண்டே ரெண்டு மட்டும் சேர்த்துக்கலாம், ஏன்னா ரொம்ப வந்து மிளகா வேணாம். ஸோ அந்த இதுக்காக நான் சேர்க்குறேன், அதுதான் ரீசன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. எது போட்டாச்சு. ரெண்டு காஞ்ச மிளகாய், பூண்டு தட்டி போட்டுக்கலாம். நான் வந்து பூண்டுக்கெலாம் தட்டி போடலை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேப்சிகம், கேப்சிகமும் கேரட்டும் வச்சு தான் நான் வந்து செய்கிறேன். கேப்சிகத்தை வந்து சேர்த்துக்கிறேன். என்னுடைய ஃபேவரட் வந்து பார்த்தீங்கன்னா கேப்சிகம் தான். ஸோ வந்து கேப்சிகம் வந்து ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு வந்து கருகாமல் நல்லா வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரெடி ஆகாமலாம் இல்லை, கரெக்டாக நம்மளுக்கு எப்படி அந்த கோல்டன் ப்ரௌனில் வருமோ ஸோ அந்த மாதிரி வந்திருக்குது. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதனால் பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் கேரட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற கேரட்டை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கலாம். அப்படியே வந்து வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஸோ அதை அப்படியே சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த பொரியல் வந்து பார்த்திங்கன்னா கேரட் வந்து கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்து பாருங்க. ஸோ ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குல்ல,
ம்
ஆரஞ்சும் ரெட்டும் சேர்த்து. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன், அதான் சாரி ஆரஞ்சு க்ரீனு.
க்ரீனு
நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு இல்லை, ஆ ரெட்டு, ஆ ஓகே.
ரெட்டு மிளகா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பே சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி சேர்ப்போம். ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்ப்போம். அதனால கல் உப்பு. பொரியலுக்கு உப்பு வந்து கம்மியாக சேர்த்துக்கணும், ஏன்னா தூக்கெல்லாம் வந்து இருக்கக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஸோ அதனால தான் நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு, இது ரொம்ப ஈஸி தான். இந்த பொரியல் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதில் நம்ம வெஜிடபிள்ஸ் என்னென்ன சேர்க்கணுன்றது வந்து பார்த்திங்கன்னா கோஸ் ஆட் பண்ணிக்கலாம், பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது பச்சை பட்டாணி கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட பச்சை பட்டாணி இருக்குது. ஸோ நான் வந்து ஆட் பண்ணலை, ஏன்னா நான் வந்து பட்டாணி மசாலா செய்யலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுமே போதும், நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கோஸ் வந்து இதில் சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துட்டோம். மூடி போட்டு கொஞ்சம் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். தண்ணி நான் இந்த எடுத்துட்டு வந்துடுறேன்.
கொஞ்சம் தண்ணியை வந்து அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு கேப் போட்டோம்னா அந்த கல் உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சி மிக்ஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் மசாலா நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்சம் குறை குறைன்னு ரெடி பண்ணிட்டு வரணும். ஸோ அது என்னென்னு பார்க்கலாம். மிரல் போட்டாச்சு. நான் கண்ணாடி வந்து கேப் போட்டிருக்கேன். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா கேரட்டும் அந்த நம்மளுடைய க்ரீன் கேப்சிகமும் வந்து நல்லா குக் ஆகட்டும். கேப்சிகம் வந்து சீக்கிரமாக குக் ஆகிடும். அதே மாதிரி கேரட் வந்து கொஞ்சம் பொடிசாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பொரியல் பண்ணுற போது சட்டுன்னு குக் ஆகும். இது மாதிரி செஞ்சுட்டு ஃப்ரைட் ரைஸாக நம்ம மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம் கிட்ஸுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப பொரியலாகவும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரைட் ரைஸாகவும் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக நல்லா வந்து குக் ஆகிடுச்சு வெஜிடபிள்ஸ். ஸோ இந்த மாதிரி இருக்குங்களா, அந்த நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்தோம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு ஸோ நம்மளுக்கு அந்த வாட்டர் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடுச்சு.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே அந்த உதிரி உதிரியாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்மள வந்து பார்த்தீங்கன்னா மசாலா பவுட்ரு நம்ம வந்து இந்த வெஜிடபிள்ஸ் புலாவுக்குலாம் நம்ம சேர்க்கலாம். ஸோ சாரி வெஜிடபிள்ஸ் புலாவில் வெஜிடபிள்ஸ் ஃப்ரைட் ரைஸ் செய்கிற பவுடர் வந்து மசாலா பவுடர் வந்து வச்சுருக்கேன். ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு வந்து எடுத்துருக்கேன். எடுத்துட்டு ஸோ நம்ம இப்போ அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பருப்பு பொடி மாதிரி தான் இது. ஸோ அந்த பருப்பெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும். வேணும்னா சொல்லுங்கள், அந்த ரெசிபியை வந்து ஷேர் பண்ணுறோம் உங்களுக்கு. ஸோ இப்போது லைட்டாக தான் சேர்த்துக்கிறேன், ஏன்னா வந்து ரொம்ப ஹெவியாக சேர்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள் ஜார் எடுத்துருக்கேன். ஸோ இப்போது தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ தேங்காய் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக துருவி சேர்க்கும் போது இன்னும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து துருவி எடுக்கிறதுக்கு கூட டைம் ஆகிடும். இப்போ நாங்கள் வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறது டூ தேர்ட்டிக்கு தான் நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது காரத்துக்கு தேவையான ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, சோம்பு வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூன்லனால ஒன்றே கால் ஸ்பூனு. சீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன். ஏன்னா ரொம்ப சேர்க்கக்கூடாது, கசப்பாயிடும். அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு நாலு பீஸ் மிளகு சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இதுக்காக வந்து மிளகு இதெல்லாம் சேர்த்துருக்கோம்னா இதுதான் நம்ம வந்து காரம் கொடுக்குறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இது கொர கொரன்னு வந்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்ததை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும் தேங்காய் பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டாக இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. பேஸ்ட்டானா அது கிரேவி மாதிரி ஆகிடும். ஸோ இந்த நம்ம அரைச்சிருந்துக்கிற கொர கொரன்னு இருக்கிறத மிக்சரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சேர்த்தாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸ்னால் நம்ம ரைஸ் குக் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த ரைஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சால்ட் வந்து கம்மியாக இருந்தால் சேர்த்துக்குங்க, அது உங்களோட விருப்பம் தான். நான் வந்து கரெக்டாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் சால்ட்டு கம்மியாக இருக்குதா இல்லையா இந்த டைமில் பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் நமக்கு ஆட் பண்ணதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ ஹை ஃப்ளேம் லைட்டாக பண்ணிவிட்டு, ரொம்ப ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் லோ பண்ணியிருக்கேன், லைட்டாக லோ பண்ணிக்கலாம். இப்போது இந்த லைட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த நம்ம கோகனட் போட்டிருக்கோம் இல்லையா, கோகனட்டோடைய அந்த தேங்காய் துருவலுக அந்த பச்சை வாசம் லைட்டாக போகணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா பச்சை வாசனை இருந்ததுன்னா சட்டுன்னு வந்து சாப்பிட முடியாது. சில பேருக்கு வந்து அப்படியே வந்து அந்த ஸ்மெல்லு வரும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும். அதுக்கும் வந்து பார்த்து தான் நம்ம சேர்க்கணும். ஸோ அந்த பதமாக வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம் ஹை ஃப்ளேம் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஏன் லோ பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து அடி பிடிச்சிடக்கூடாதுல்ல தேங்காய் போட்டுக்கிறதுனால. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, டக்குன்னு அடி பிடிக்காது. ஸோ இப்போ லோ பண்ணியாச்சு. கொஞ்சம் ஹை ஃப்ளேமை குறைச்சிட்டேன். குறைச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இதில் நீங்கள் இஞ்சி பூண்டு வந்து சாப் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து அந்த ஹீட்டில் இந்த கடாயோட ஹீட்டோட சேர்த்து கோகனட் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு பியூட்டிஃபுல்லான ஒரு கேரட்டும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குடமிளகா குடமிளகா வச்சு நம்ம கேரட்டும் நல்லா ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணுற மாதிரி பொரியல் வந்து செஞ்சுட்டோம். ஸோ சூப்பராக இருக்குங்க பாருங்கள். இது வந்து கிட்ஸுக்காக கிட்ஸுக்கு வந்து நம்ம இப்படி கொடுக்கலாம். ஸோ இதில் ரைஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வச்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி சர்வ் பண்ணி பாருங்கள், வீட்டில் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுப்பு வந்து ஹீட் ஆகிடுச்சு, ஆயில் வந்து சேர்த்துட்டேன். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு ஒரு கால் டீஸ்பூன், ஒரு டீஸ்பூனுக்கு வந்து சீரகம். ரொம்ப சிம்பிள் தான் இந்த ரெசிபி வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதங்கிட்டு பார்த்துக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக, ஏன்னா ஆல்ரெடி வந்து பூண்டு சேர்த்துருக்கோம், இஞ்சி வர இஞ்சி பூண்டு சேர்க்கறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், ஒரு கால் டீஸ்பூன். இது வந்து பார்த்தீங்கன்னா வேணாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இஞ்சியோடைய ஸ்மெல்லுக்காக நான் சேர்த்துருக்கேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இது வதக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிடுச்சு. பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸோ இப்போ அடுப்பை வந்து அம்மா ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம எப்பவும் வந்து கூட்டுக்கும் பொரியலுக்கும் மிக்ஸ் வந்து வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதுலேருந்து ஒரு ஸ்பூன் பவுடர் எடுத்திருக்கேன், கரம் மசாலா பவுடர். ஸோ இது ஒன்று மட்டும் போதும். அதுக்கப்புறம் மிளகாய் தூள் வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம், ஏன்னா கொஞ்சம் காரம் வேணும். ஸோ அதனால நான் வந்து காஷ்மீர் மிளகாய் பவுடர் தான் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். கால் டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். சேர்த்தாச்சு. இந்த ஹீட்லேயே இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிட்டு இது கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகட்டும். அதுக்கு முன்னாடி வந்து இப்போது நம்ம இதை வந்து மசியத்தை வச்சு நம்ம மசிக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா குழஞ்சிற மாதிரி தான் வந்து நம்மளுக்கு ரெடியாக இருக்குது இல்லையா? ஸோ அவ்வளோதான், ரெண்டு விசில் தான். ஸோ நல்லா வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டேன். ஸோ கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலான்னு. அந்த பீட்ரூட் வந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து இருக்கணும். ஸோ வந்து அது நல்லா மசிகிற மாதிரி நம்ம வந்து பண்ணக்கூடாது. பருப்பு தான் நம்மளுக்கு மசிஞ்சிடணும். ஆக்சுவலாக வந்து இந்த நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு தான், துவரம் பருப்புல அந்த டெக்ஸ்சர் வராது நம்மளுக்கு. ஸோ அதனால தான். ஸோ இப்போ வந்து இந்த மிக்ஸை வந்து நம்ம இதை சேர்த்துக்கிறோம். நான் இப்போது தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டேன். அந்த குக்கர்லேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டேன்.
பார்க்கவே செம லுக்காக இருக்குது,
ம் அப்போ சாப்பிட எப்படி இருக்கும்? செம்மையாக இருக்கும்.
செம டேஸ்ட்டாக இருக்கும். ம் ம்.
ஆனால் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் இப்போது ஃபைனலில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒரே ஒரு ஸ்பூனுக்கு வந்து பட்டர் எடுத்துருக்கேன். பட்டர் வந்து சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். நான் வந்து சேர்க்குறேன் ஒரு ஸ்பூன் வந்து பட்டர். ஸோ இதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹீட்டோடு சேர்த்து மிக்ஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் நான் வந்து இப்போ பட்டர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நெய்யும் பட்டரும் ஒன்று தான். இது கொஞ்சம் சீஸாக இருக்கும், அது கொஞ்சம் லிக்விடாக இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இதில் வந்து சால்ட் இருக்கும், அதில் சால்ட் இருக்காது.
ஸோ இப்போது நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு.
பரோட்டாக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு, பூரிக்கு, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இப்போது நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னாவே போதும் நம்மளுக்கு. இதில் வந்து கரெக்டாக சால்ட்டு, இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து சால்ட்டு, ஸோ அதோடு சேர்த்து காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது, ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வேண்டாம். ஸோ ரெண்டு நிமிஷம் மட்டும் அந்த ஹீட் ஆச்சுன்னா போதும். அந்த தண்ணி நம்ம சேர்த்துக்கிறோம் இல்லையா, அதனால ஹீட் ஆச்சுன்னா போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் கூட ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ வந்து இந்த ரெசிபி வந்து சப்பாத்தி, பூரி எல்லாம் வந்து காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பேச்சுலருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். சுட சுட நம்ம ரைஸ் குக்கரில் வடிச்சது, அதுக்கப்புறம் பொரியல் செஞ்சோம் இல்லையா, கேரட்டும் கேப்சிகம் பொரியல். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு வந்து கூட்டு, ஸோ குருமானும் சொல்லலாம், கூட்டுன்னு சொல்லலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி ரசம், அதுக்கப்புறம் ரசத்துக்கு வந்து தொட்டுக்க மாங்காய் ஊறுகாய். ஸோ எல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க பிளேட்டிங் பார்ப்போம். ஸோ ரைஸ் எனக்காக தான் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு எப்பவுமே நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு வந்து எடுத்துப்பேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ், ஏன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா போதும், கொஞ்சமாகவே இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரைஸுக்கு வந்து நான் வந்து ரைஸ் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லான்னு பொரியல் எடுத்திருக்கேன். ஸோ பொரியல் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு பொரியல். ஸோ அதுக்கப்புறம் மாங்காய் ஊறுகாய், இது என்னுடைய ஃபேவரட்டு. ஸோ மாங்காய் ஊறுகாய், எண்ணெய்க்காய் ஊறுகாய் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்துக்கலாம். பீட்ரூட்டு கிரேவி இல்லை குருமா. ஸோ அது குருமாவும் சொல்லலாம், கிரேவின்னு சொல்லலாம். ஸோ சூப்பரான ஒரு டெக்ஸ்சரில் ரெடி பண்ணிட்டோம். ரசம் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஃபைனலாக ரசம் சாப்பிட்ணும். அதனால ரசம் மட்டும் நான் ஃபைனலாக தான் சாப்பிட போகிறேன். ஸோ எடுத்தாச்சு. ரசம் வந்து ஒரு சின்ன பவுலில் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரசம் பிடிக்குமா இல்லை இந்த மாதிரி குருமா சாப்பிட்றது பிடிக்குமான்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரசம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இப்படி வச்சுக்குவோம் ரசம் வந்துட்டு. ஸோ அவ்வளோதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து லஞ்சு. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.